விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. காய்கறிகள் தட்பவெப்பநிலை மாறுபட்டால் பாதிக்கப்படாமல் வருடம் முழுவதும் சாகுபடி செய்யப்படும் வகையில் தேசிய தோட்டக்கலை இயக்கம் பல்வேறு நவீன தொழில்நுட்பங்களுக்கான மானியங்களை அளித்து வருகிறது. தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் வழிகாட்டுதலுடன் மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வரும் பசுமை குடலில் குடைமிளகாய் சாகுபடி குறித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கேளாமங்கலம் வட்டார குந்துமாரணப்பள்ளி கிராம விவசாயி வி சேஷாத்ரி தனது குடைமிளகாய் சாகுபடி அனுபவம் குறித்து நம்மிடம் கூற கேட்டபோது,
நமக்கு இந்த தோட்டக்கலையிருந்து வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் வந்து போட்டு பண்ணை போட்டு கேப்சிகம் வளர்க்கலாம்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லும்போது என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நம்மளால் முடியுமா அப்படின்போது அவங்களே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க, எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க சொன்ன மாதிரி எல்லாம் போய் பேசி ரெடி பண்ண அப்புறம் க்ரீன் ஹவுஸ்க்கு எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த இடம்லாம் போய் பார்த்து ரெடி பண்ண அப்புறம் வந்துட்டு நமக்கு ஒரு ஆர்வம் வந்தது. அவங்களோட உத்தரவு இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணோன்னா க்ரீன் ஹவுஸ்க்கு அப்ளை பண்ணி ரெடி பண்ணி இந்த கேப்சிகம் வந்து ரெண்டாவது கிராப் போட்டிருக்கோம். மொதல் கிராப்பில் வந்துட்டு எட்டாயிரம் செடிக்கு வந்து இருபத்தஞ்சி டன்னு வந்து கேப்சிகம் வந்ததுங்க. நாங்கள் பெங்களூர்காரருக்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இப்போ ரெண்டாவது வாட்டி போட்டிருக்கிறோம். ரெண்டாவது வாட்டி எட்டாயிரம் செடி தான் நட்டுருக்கோம். இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கோன்னா மண்புழு உரம் வந்து நீங்கள் அடி வாரமாக கொடுங்க, இந்த செட்டில் வர மேலே வர தண்ணி வந்து அடி தண்ணி வர கொடுங்க, போர் தண்ணி வந்து எடுத்து நீங்கள் கொடுக்குறதுனால கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த செட்டு மேலே ஒரு சீட்டு மேலே வர தண்ணி எடுத்து செடிங்களுக்கு பாய்ச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள் வர சொல்லி அது ஆர்வமாக பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இருபதாயிரம் லிட்ரு செட்டுக்கு அவுட்டர் சைடில் வந்துட்டு ஒரு இருபதாயிரம் லிட்ரு பிடிக்கிற மாதிரி ஒரு குழி எடுத்து ஒரு தொட்டி கட்டி செட்டு மேலே மழை தண்ணி உழுறது வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க இத்தனை நாள். இப்போ வந்து அதுக்கு ஒரு பைப் லைன், சின்னதாக ஒரு பைப் லைன் அது கொடுத்ததுனாலங்க அந்த சம்பு வந்து மழை வந்து அரை மணி நேரம் பேஞ்சாலே இந்த செட்டில் இருக்கிற மேலே தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகாமல் இந்த தொட்டிக்கு வந்துடுதுங்க. அந்த தொட்டியில் இருக்கிற தண்ணி எடுத்து திடி செடிக்கு நம்ம பாய்ச்சோம்னா ரொம்ப நல்லதாக இதாக போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த தண்ணீர் மட்டும் பண்ணப்பா இது மட்டும் போகாது, நீங்கள் கெமிக்கலாக ஒரு யூஸ் பண்ணுறதுனால வந்து செடி வந்து லைஃப் வராது, ஈல்டு ரொம்ப கிடைக்காது, நீ வந்து ஆர்கானிக்கே பண்ணிட்டு இருக்கிறல்லப்பா, அந்த ஆர்கானிக் வரமே வந்து அடிவாரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட சொன்னாங்க. அப்புறம் அது எப்படி கொடுக்கணுங்க எனக்கு போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸ் வர சொல்லிவிட்டு இந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, புங்கா எண்ணெய், வேப்ப எண்ணெய், இந்த மண்புழு உரம், இதை மூணு வந்து அடி அடிவாரமாக கொடுத்து மண்ணுக்குள்ளே போட்டு அது எப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்குங்க. அது பண்ணதுனாலும் மகா வெற்றியாக இருக்குது. அது இல்லாமல் இந்த புங்கா எண்ணெய் வந்துட்டு அப்ளை பண்ண சொன்னாங்க. ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறமா அந்த வேப்ப எண்ணெய் விட்ட அப்புறம் புங்கா எண்ணெயை எந்த மாதிரி ப்ராசஸ்ன்னு கேட்கும்போது அவங்களும் ஈஸியாக மெத்தட் சொல்லி கொடுத்தாங்க. அது பண்ணதுனால இந்த காயை வந்து சைனிங்கு, இந்த கிளாரிட்டி எல்லாம் சுத்தமாக வருதுங்க. அடியிலேருந்து பிடிச்சி டாப் வரைக்கும் இது கிட்டத்தட்ட நாலு மீட்டர் ஹைட் வரைக்கும் போகுங்க செடி. கிட்டத்தட்ட இவ்வளோ ஹைட் இருக்குது. இதில் வந்து நோய் நொடி இலையே கிடையாதுங்கய்யா. மற்ற தோட்டத்தில் கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணிக்கிற தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இலையோ ஒரு செடியில் ஒரு இலை கூட இருக்காதுங்கய்யா. அந்த மாதிரி இருக்கும். இது தோட்டக்கலையினால நமக்கு நம்மளாம் உபயோகமாக இருக்குது. அவங்களும் வந்து பார்க்குறாங்க, நாமளும் போய் அவங்கள பார்க்குறோங்க.
மேலும் தகவலறிய விவசாயி வி சேஷாத்ரி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஏழு இரண்டு ஐந்து மூன்று ஒன்று எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.